அண்ணாவின் பெயரை உச்சரிக்க கருணாநிதியின் மகனுக்கும் திமுகவிற்கும் என்ன அருகதை இருக்கிறதுன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறார். அண்ணா சொல்லி தந்த அந்த கோட்பாட்டை அண்ணா வழியில் அயராது உழைக்கிற ஒரு இயக்கம்னா அது திமுக மட்டும்தான். ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம்னு சொன்னாரு. இன்று டெல்லியிலிருந்து இந்த தமிழகத்தை ஆள நினைக்கிற ஒன்றிய பாசிச பாஜகவை எதிர்த்து உறுதியாக குரல் கொடுக்கிற ஒரு இயக்கம்னா அது திமுக மட்டும்தான். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்னு சொன்னாரு. அது போலத்தான் இங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்க சொல்லி நம்ம கல்விக்கான நிதியை ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியை இன்றளவும் ஒன்றிய அரசு தராம இருக்குது. இதற்கு பல போராட்டங்கள் திமுகவின் சார்பிலும் இளைஞர் அணி சார்பிலும் மாணவர் அணி சார்பிலும் மற்ற அணிகளின் சார்பிலும் நடத்தப்பட்டது. இதற்கெல்லாம் பிறகு மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் அந்த ரெண்டாயிரம் கோடி நிதியை தருவோம்னு சொன்னாங்க. நீ ரெண்டாயிரம் கோடி அல்ல, பத்தாயிரம் கோடி நிதியை தந்தாலும் ஒரு நாளும் இந்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று உறுதியாக இருக்கிற தலைவர் தான் எங்கள் திராவிட மாடல் நாயகர் அவர்கள். வன்முறையை தவிர்த்து வறுமையை வெல்லுவோம் சொன்னாரு. திருப்பரங்குன்றத்துல பல ஆண்டுகளாக இஸ்லாமிய மக்களும் இந்து மக்களும் வழிபட்டுக்கிட்டு தான் வராங்க. அன்றுலாம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. என்று பாஜக திருப்பரங்குன்றத்துல காலடி எடுத்து வச்சதோ அன்றையிலிருந்து மத கலவரமாகவே இருக்குது. அதையெல்லாம் முறியடித்தது இந்த திமுக தான். இப்ப இந்த மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டுல பாஜகவினர் பேசியது அத்தனையுமே இந்து மக்களை தூண்டி விடுகிற ஒரு செயலாகத்தான் இருந்தது. அதுக்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் பேசுகிறாரு. நம்மளுடைய பிள்ளைகள், இந்து வீட்டு பிள்ளைகள் திருநூறு வச்சுக்கிட்டும் ருத்ராட்சி அணிஞ்சுக்கிட்டும் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு. அண்ணாமலை அவர்களே, உங்களுடைய காலத்துலதான் உங்களுடைய காலத்துலதான் பிஜேபி ஆட்சி காலத்துலதான் நீட் தேர்வு நடைபெறுது. அந்த நீட் தேர்வுல உள்ள நுழையும் போது தாலியை முதல் கொண்டு அறுத்துக்கிட்டு தானே நீங்க உள்ள விடுறீங்க. அங்க எங்க போச்சு உங்க இந்துத்துவா கோட்பாடு? அங்க எங்க போச்சு உங்க ருத்ராட்சப்பட்ட கோட்பாடு? ஒரு கொள்கைனா எப்போதும் கொள்கையோட இருக்கணும். ஒரு ஒரு இடத்துக்கு ஏத்த மாதிரி கொள்கையை மாத்தக்கூடாது. இதுல வேற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, எங்களுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் எங்கள் பெயரிலும் எங்கள் கொடியிலும் மட்டுமல்ல எங்களது குருதியிலும் கூட அண்ணாவின் பெயரை நீக்க முடியாதுன்னு சொல்றாரு. மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டுல அண்ணாவை பத்தி விமர்சனம் செய்கிற அந்த வீடியோ ஒளிபரப்பப்பட்ட போது அங்க அதிமுக அமைச்சர்கள் இருந்தார்களே, அப்போது உங்கள் உடம்பில் ஓடியது குருதியா அல்லது சாக்கடையா? அண்ணாவை அல்ல, அம்மையார் ஜெயலலிதா, உங்களை எல்லாம் உருவாக்கிய அம்மையார் ஜெயலலிதா அவர்களை விமர்சித்திருந்தால் கூட நீங்கள் இப்படிதான் அமைதியாக இருந்திருப்பீர்கள், கோவப்பட்டிருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் மோடி அவர்களிடத்தில் அடிமை சாசனம் எழுதி கொடுத்த இயக்கம் அதிமுகவாக மாறிவிட்டது.